Welcome to Simmu's Kitchen. இன்னைக்கு சிம்முஸ் கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு சிம்முஸ் கிச்சனில் கூல் கூல் பச்சடி, நிறைய பச்சடி, விதவிதமான பச்சடி தினம் தினம் சிம்முஸ் கிச்சனில் பார்த்துட்டு இருக்கீங்க. சிம்முஸ் கிச்சனில் சத்தான அந்த ரெசிபியை பார்த்து பலரும் பாராட்டுறது வழக்கமாக இருக்குது. என்னோட ஆனந்தமான அறுசுவை உணவுகள் இந்த புத்தகத்தில் தென்னிந்திய பாரம்பரிய உணவுகள் செய்முறைகள் இருக்குது. இந்த ஆனந்தமான அறுசுவை உணவுகள் என்ற புத்தகத்தில் கிராமிய மனம் வீசும் பல ரெசிபிகள் இருக்குது. அதில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லை, பற்பல சுவைகளில் பச்சடி இந்த புத்தகத்தில் தினம் ஒரு பச்சடின்னு கால்குலேட் பண்ணி 30 நாளைக்கு 30 பச்சடியே நான் எழுதின ரெசிபி தேவதை அப்படின்ற புத்தகத்தில் பப்ளிஷ் ஆச்சு. எல்லாருடைய பாராட்டும் கிடைச்சிது.
வாழைத்தண்டு பச்சடிக்கு
ப்ரிப்பரேஷன் டைம் 10 நிமிஷம், அது தயார் பண்ணுறதுக்கு 5 நிமிஷம். ஸோ இந்த எளிதாக செய்யக்கூடிய பச்சடியை எப்படி பண்ணுறது பார்க்கலாம். vazhaithandu pachadi. வாழைத்தண்டை நார் இல்லாமல் கட் பண்ணி கொஞ்சம் மோர் குத்தி தண்ணி குத்தி வச்சுருக்கேன். இந்த பச்சடி ரொம்ப டேஸ்டாக இருக்கிறது மட்டும் இல்லை, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம் இதில் யூஸ் பண்ணுறது நல்லெண்ணெய். பொதுவாக கிராமங்களில் நல்லெண்ணெய் பயன்படுத்துறத பார்த்துருப்பீங்க. ஸோ நல்லெண்ணெய் இதுக்கு டேஸ்ட் கொடுக்கறதோடு மட்டும் இல்லை, ஆரோக்கியத்துக்கும் நல்லது. கொஞ்சம் கடுகு, ஜீரகம். நான் உளுத்தம்பருப்பு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்பட்டா நீங்கள் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கார்னிஷுக்கு மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம், உப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி. பச்சடினா தயிர் இல்லாமல் இருக்குமா? புளிப்பு இல்லாமல் தயிராக இருக்கணும் பச்சடிக்கு எப்பயுமே. விருப்பப்படுறவங்க இன்னொன்று ஆட் பண்ணிக்கலாம், வேர்க்கடலை. நான் எப்பயும் எந்த பச்சடி பண்ணாலும் வேர்க்கடலையை வறுத்து அதில் ஆட் பண்ணுறது என்னோட வழக்கம். இப்போ செய்முறைக்கு போகலாம். எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்கிற எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தா பச்சடி ரெடி. இப்போதான் தயிர் சேர்க்க போகிறேன். கட்டி இல்லாமல் அடிச்சுக்கலாம்.
ஆஹா, கலர்ஃபுல் பச்சடி ரெடி. இப்போ தாளிப்பு சேர்க்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. சிம்முஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.